ஒரு மர்மமான கொலை. ஒரு வருடம் கழித்து கொலை செய்யப்பட்ட அன்னைக்கே கண்டுபிடிக்கப்பட்ட மர்மமான நிகழ்வு. அந்த கொலை எதற்கு செய்யப்பட்டது, அந்த கொலை எப்படி செய்யப்பட்டது, அந்த கொலை எப்படி வெளிவந்தது, இதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்கவே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு கொலை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் இருக்கும். ஒரு சிலது காரணம் இல்லாமலே இந்த சைக்கோ கில்லர்லாம் பார்த்துருப்போம், ஏதோ கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே கொலை பண்ணுவாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கொலைகளை பார்த்துருப்போம். அதில் ஒரு தரப்பட்ட கொலை தான் இந்த சம்பவம். ஒரு குறிப்பிட்ட ஊர், அந்த ஊரோட பேரை நான் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த ஊரில் மூன்று நண்பர்கள் அனுதினமும் ஒன்றாகவே வேலைக்கு போகக்கூடிய ஒரு நண்பர்கள். ஆனால் இந்த மூணு நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குடி. இந்த ஒவ்வொருத்தவங்களுமே வந்து அதிகமாக குடிக்கக்கூடியவன். திடீர்னு இந்த மூன்று பேரும் சேர்ந்து இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தவன் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் விழுந்திருப்பான், அவனை இவன் தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடந்திருக்கு. ஏன் இவங்க மூன்று பேருமே வந்து ஒரு சில நாட்கள் வீட்டுக்கு வராமலே வெளியே வந்து குடிச்சிட்டு விழுந்து கிடந்திருக்காங்க. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாலு நாள், ஒரு வாரம் கூட குடிச்சிட்டு இவங்க விழுந்து கிடந்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுலையுமே இவங்களை வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை. கண்டுக்கிறது இல்லை அப்படின்னா எப்படினாலும் இவன் வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு. இதே மாதிரி தான் அந்த கொலை நடந்த அன்னைக்கும் இந்த மூன்று பேருமே அவங்களுடைய வேலைக்காக வெளியே கிளம்பி போயிருக்காங்க. அப்படி வேலைக்காக போனவங்கள ஒருத்தர் மட்டும் திரும்பி வரல. ஸோ அப்படி திரும்பி வராத போது அந்த திரும்பி வராத நபர்களோட வீட்டாளுக்கு வந்து கேட்பாங்கல்ல, எங்க இவனை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கம் போல எங்கனையாச்சும் குடிச்சிட்டு விழுந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சரி இவங்க குடிச்சிட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ரெண்டு வாரம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா அந்த நபர் திரும்பி வரவே இல்லை. ஸோ ரெண்டு மாசமா திரும்பி வராதனால இவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி வேலைக்கு போனவரை வரல, கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிருச்சு, நாங்களும் தேடாத இடம் கிடையாது, தேடிட்டோம், ஸோ நீங்க தான் அவரை வந்து கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் போலீஸ்ல அளிக்கப்பட்டது. ஸோ போலீஸும் வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா, அவங்களும் வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல தேடுறாங்க. இது சம்பந்தமா அந்த கிராமம் முழுவதுமா விசாரணை நடக்குது. கிராமம் மட்டும் கிடையாது, அந்த ஒட்டுமொத்த நகராட்சி முழுவதுமே அந்த விசாரணை நடக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது, போலீஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபோட்டோவை வந்து நாலா பக்கமும் அனுப்பி அதை வந்து தேடுற வேட்டையும் நடத்துவாங்க. ஸோ அப்படி தேடப்படுது. ஸோ அப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாதங்கள் ஓடுது. அவனை கண்டே பிடிக்க முடியல, போலீஸாலையும் கண்டுபிடிக்க முடியல, வீட்டு உறவினர்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த சுச்சுவேஷன்ல இந்த நண்பர்கள் இருக்காங்கல்ல, அந்த பையனோட நண்பர்கள், நம்மளுடைய நண்பன் இறந்து போயிட்டா நம்மளுக்கு எந்த அளவுக்கு மன வருத்தம் இருக்கும், அந்த மன வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம இவங்க சந்தோஷமா சுத்தி தெரியுறாங்க. ஸோ இப்படி சுத்தி தெரியும் போது ஒரு சில நபர்கள் வந்து இவங்க மேல டவுட் வரும்ல, சந்தேகத்தின் பேரால இவங்களை வந்து கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி கண்காணி அதாவது ரொம்பவும் கண்காணிக்கலை, ஏன்னா கண்காணிச்சுட்டா இவங்க வந்து சுதாரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கல ஓரளவு அப்படியே சுற்றிட்டு தர்றாங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு குடிப்பழக்கம் இருக்கு. கொலை செய்யப்பட்ட அதே நாள் வந்து திரும்ப வருது. அதாவது போன வருஷம் இப்போ தீபாவளின்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளியோ பொங்கலோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட நாள், இப்போ ஒரு டிசம்பர் இருபத்தாறோ டிசம்பர் இருபத்தி நாலோன்னு வச்சுப்போமே, அதே டிசம்பர் இருபத்தி நாலு அடுத்த வருஷத்துலேயும் வருது. அதே அன்னைக்கு இவங்க வந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு இவங்க ஒரு சண்டையில ஈடுபடுறாங்க. அந்த சண்டையில ஈடுபடும் போது இவங்க குடிச்சிட்டு ஒரு சில வார்த்தைகளை வெளியிடுறாங்க. என்னன்னா, கூட பழகுனவர்களையே கொன்ற நாங்க உன்னைய கொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விடும்போது அக்கம் பக்கத்துல இருந்தவங்க இந்த விஷயத்தை கேட்டுட்டு போலீசார்கிட்ட போயிட்டு தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கும் போது போலீசார் அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்றாங்க. எங்க உங்க நண்பன், எங்க உங்க கூட தானே வந்தான், அது எப்படி நீங்க மட்டும் தனியா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு உதச்சி கேட்கும் போதுதான் அந்த திடுக்கிடும் உண்மை சம்பவத்தை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, நாங்க மூணு பேரும் வேலைக்கு போகும் பொழுது பார்சல் ஒன்று பார்த்தோம். அந்த பார்சலை எடுத்து பிரிச்சு பார்க்கும்போது உள்ளார ஏகப்பட்ட பணங்கள் இருந்துச்சு. இந்த பணத்தை மூணு பேரும் சரிசமமா பங்கு போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி இங்கிருந்து ஒரு இடத்துக்கு போய் சரக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம். அப்படி சாப்பிடும்போது அந்த பணத்தை பிரிக்கும் போது எங்களுக்குள்ள வந்து கைகலப்பு ஏற்பட்டுச்சு. அப்படி கைகலப்புல ஒரு கல்லை எடுத்துட்டு நான் ஒருத்தன் மேலே அடிக்கும் போது அவன் வந்து இறந்து போயிட்டான். அந்த இறந்து போனவனை நாங்கள் அந்த இடத்துலயே குழியை தோண்டி உள்ள புதைச்சிட்டோம். ஸோ எங்க மேல யாருக்குமே சந்தேகம் வராதபடி நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை கேட்டு அந்த பையனுடைய சொந்தக்காரவங்ககிட்டையும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க எங்க கொண்டு புதைச்சிங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் கேட்டு அவங்கள கூட்டிட்டு போய் அந்த இடத்துல தோண்டி பார்க்கும் பொழுதுதான் அங்கே அந்த இறந்த நபருடைய உடல், அதாவது எலும்புக்கூடு மட்டும் கிடைச்சிருக்கு, சிதைந்த நிலைமையில கிடைச்சிருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு திடுக்கிட்டு போன போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இந்த சம்பவம் நடந்து இவங்க என்னதான் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் இவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறி இருக்கு பார்த்தீங்களா? உயிருக்கு உயிராக பழகின தோழனைய பணத்திற்காக கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதற்கு முழு காரணம் குடி. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சம்பவத்தை கேள்விப்படும் போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளவு துடிதுடிச்சு போயிருப்பாங்க. நண்பன் சொல்லிட்டு கூட பழகுனவனே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை கேள்விப்படுற நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும்? என்னதான் எவ்வளவு தைரியமான ஆளாக இருந்தாலுமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம மனதை பாதிக்கத்தான் செய்யும். இங்கே ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, பணமும் குடியும் ஒரு மனுஷனை எப்படி வேணாலும் மாற்றும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம், இந்த கிரைம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.